வணக்கம், welcome to Anbu channel. Friends, இன்னைக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் நிறைந்த வெள்ளிக்கிழமை இதான் நம்ம பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை வந்தால் என்னோடய வீடு எப்படி பாசிட்டிவாக மங்களகரமாக இருக்கும் அப்படின்னு தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோவில் பார்த்துடலாம். என்னோடய மெயின் கேட்டை திறந்து வந்தோம்னா லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா துளசி மாடம் வச்சுருக்கேன். இந்த துளசி மாடத்துக்கு கீழே தான் அந்த குட்டி விநாயகர் வச்சுருக்கேன். ரொம்ப நல்லா க்யூட்டாக அழகாக இருப்பார். இது வந்து பார்த்திங்கன்னா கல் விநாயகர். என்னுடைய மாமியார் ஸ்பெஷல் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மாமியார் வந்து பூஜை அறையில் வச்சு வழிபாடு பண்ண விநாயகர் இவர். அவங்களோட நினைவாக இந்த விநாயகர் மட்டும் என்கிட்ட இருக்கார். கல்யாணம் பண்ண புதுசில் பூஜை அறையில் போய் நான் பூஜையெல்லாம் பண்ணதே கிடையாது, விளக்கேற்றுனதில்லை. ஏன்னா என்னோடய மாமியார் தான் பூஜை பண்ணுவாங்க, விளக்கேற்றுவாங்க, எல்லாமே உள்ளேயே விட மாட்டாங்க. அதனால என்னவோ எனக்கு வந்து இப்போலாம் தனியாக வந்துட்டு நம்ம வீட்டில் வந்து நிறைய பூஜை பண்ணுறேன். நான் நல்லா சாமி கும்பிட்றேன். இந்த விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா நான் காலையிலும் சாயங்காலம் வந்து ஒரு விளக்கேற்றி வழிபாடு பண்ணுறது வழக்கம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அபிஷேகம் பண்ணிடுவேன். மற்ற நாள்களில் வெறும் தண்ணீரில் அபிஷேகம் பண்ணிடுவேன். பால் இருக்கும்போது பால் அபிஷேகம், இல்லாட்டி வெறும் தண்ணீரில் அவருக்கு அபிஷேகம் பண்ணி ஆர்த்தி காமிச்சிருவேன். ரொம்ப பாசிட்டிவாக மங்களகரமாக இருக்கும் இந்த இடம். அதே மாதிரி நம்மளோட வெற்றிலை கொடியிலிருந்து ஒரு கொடி எடுத்து நான் பதியம் போடுறேன். அதாவது நம்ம விநாயகர் சுற்றி வந்து மாலை மாதிரி வந்து வெற்றிலையிலேயே மாலை மாதிரி போடலாம் அப்படின்னு போட்டேன். நான் நினச்ச மாதிரியே ரொம்ப அழகாக வந்து அந்த வெற்றிலையை வந்து கொடியை வந்து விநாயகரை சுற்றி ரொம்ப அழகாக வளர்ந்து வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே. இந்த இடம் வந்து அவ்வளோ ஒரு மங்களகரமாக இருக்கும். நல்லா பச்சை பசேர்னு இருக்கும். அந்த செடிகளுக்கு வ நடுவில் அந்த குட்டி விநாயகர் துளசி மாடமும் இருக்கிறது. ஏதோ ஒரு பிருந்தாவனத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி வந்து நல்லாயிருக்கும். இந்த இடத்துல உட்காந்து நம்ம வழிபாடு பண்ணும்போது ரொம்ப அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். ஏன்னா என்னோடய பூஜை அறையில் நின்று தான் நான் வந்து பூஜை பண்ணணும். ஆனால் இந்த இடத்துல உட்காந்து சமணங்கொள்ளி நல்ல மனதை அமைதிப்படுத்தி பூஜை பண்ணுறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். வர்றவங்க வந்தீங்கன்னா நம்மள வீட்டில் வந்து லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா விநாயகர், ரைட் சைட்லேயும் விநாயகர், எதிர்த்தாப்புலையும் விநாயகர். நம்ம வீட்டில் விநாயகரை பார்த்துட்டு தான் நம்ம வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரியே நான் வந்து இந்த இடம் வந்து அமைச்சிருக்கேன். எல்லாருக்குமே வந்து பார்த்ததுமே சொல்லுவாங்க, நல்லா இந்த இடம் வந்து ஒரு கோயில் மாதிரி சூப்பராக இருக்குங்க அப்படின்வாங்க. நம்ம ஸ்ட்ரீட்டில் போகிறவங்க ஒரு நிமிஷம் நம்ம வீட்டுக்கிட்ட நின்று அப்படி நுகர்ந்துட்டு போவாங்க. அவ்வளோக்கு நல்ல கமகமன்னு ஒரு வாசனையாக இருக்கும். சாம்பிராணி வாசனையும் ஊதுபத்தி வாசனையும் அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ இந்த பூஜையை முடிச்சுட்டு அப்படியே நம்ம நிலவாசலுக்கு போயிடலாம். நிலவாசலில் வந்து நான் எப்போதுமே வீடு சுத்தம் பண்ணும்போது வெள்ளிக்கிழமையில வந்து நிலவாசலும் சுத்தம் பண்ணிடுவேன். சுத்தம் பண்ணிட்டு பூஜை பண்ணும்போது மட்டும் பன்னீர் தொட்டு நான் வந்து அந்த வாசல் காலையும் வாசல் படியும் வந்து நல்லா க்ளீன் பண்ணிடுவேன். ஏன்னா வந்து வாசனை திரவியங்களில் வந்து நம்ம சுத்தம் பண்ணும்போது தெய்வத்துக்கு ரொம்பவே பிடிக்கும். அந்த தெய்வ சக்தியை ஈர்க்கக்கூடிய தன்மை வந்து இந்த வாசனை திரவியங்களுக்கு இருக்குது. அதனால் பன்னீர் தொட்டு நல்லா நான் வந்து இந்த இடத்த சுத்தம் பண்ணிடுவேன். அதே மாதிரி மஞ்சளில் வந்து நல்லா பன்னீர் குழப்பி நிலவாசலுக்கு தடவி, அதாவது மேலேருந்து கீழே இறக்கி தடவாமல் கீழேருந்து மேல் நோக்கி ம மஞ்சள் தடவணும். வாசக்காலில் எப்போதுமே பூமியிலிருந்து மேல் நோக்கி தடவி விடுங்க. அதாவது வாழ்க்கையில் எல்லாமே ஏறுமுகமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் இது. அதனால் அப்படியே தடவிட்டு நல்லா வந்து குங்குமம் வச்சு விடுங்க. நல்லா சிகப்பு கலர் குங்குமம் வைங்க, அதுதான் நல்லாயிருக்கும் மங்களகரமாக பார்க்குறதுக்கு. மூணு அஞ்சு ஏழு அப்படி ஒத்த படையில் வந்து வச்சு விட்டுக்கணும். நான் இந்த மாதிரி விஷயங்களை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து நம்ம நிலவாசலை சுத்தம் பண்ணி மங்களகரமாக வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. நம்ம வந்து நிலவாசல் பூஜை வந்து வெள்ளிக்கிழமை தோறும் பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை பண்ண முடியலையா வாரத்தில் ஒரு நாள் பண்ணலாட்டியும் மாதத்தில் ஒரு தடவையாவது அந்த பூஜையை பண்ணிடுங்க, ரொம்ப நல்லது வீட்டுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம் வந்து ரெண்டு பக்கமும் மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு வைக்கிறது ரொம்பவே நல்லது. தெய்வத்துக்கு உகந்தது எலுமிச்சம்பழம். அதில் வந்து கண் திருஷ்டிக்கு வந்து ரொம்பவே நல்லது. அதனால் எலுமிச்சம்பழம் வாரந்தோறும் வந்து என்னுடைய நிலவாசலில் வச்சுருவேன். வச்சுட்டு நல்லா வந்து நம்ம நிலவாசலுக்கு சாம்பிராணி காமிச்சு அதே மாதிரி இந்த வெற்றிலை கொடிக்கும் வந்து சாம்பிராணி காட்டுவேன். சாம்பிராணி காட்டும் போது வெற்றிலை வந்து நல்லா செழித்து வளரும். அந்த மாதிரி அப்படியே அப்படியே மாட விளக்கு ஸ்டாண்டுக்கும் அந்த பக்கம் வந்து காம் சாம்பிராணி காமிச்சிட்டு நம்ம விநாயகருக்கும் சாம்பிராணி காமிச்சிருவேங்க. வீடு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பாக இருக்குன்னா நம்ம நல்லா சுத்தபத்தமாக வச்சுக்கணும். நம்ம வீடு வந்து எப்படி இருக்குங்கிறது நம்ம நிலவாசலை வச்சே வந்து நம்மளோட வீடு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து கணிச்சிருவாங்க பார்க்குறவங்க. அந்த அளவுக்கு நம்ம பாசிட்டிவாக நல்லா மங்களகரமாக வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து வெள்ளி செவ்வாய்க்கு வந்து வீட்டில் உள்ள பசங்களுக்கு ஹஸ்பண்டுக்கெலாம் திருஷ்டி சுற்றி போடுவேன்ல, அதே மாதிரி என்னுடைய வீட்டுக்கும் வந்து நான் திருஷ்டி சுற்றி போட்டுருவேன். என்னுடைய நிலவாசலில் நின்று என்னோடய வீட்டுக்கு வந்து சூடம் சுற்றி கொண்டு போய் வெளியில் வச்சுருவேன். ஏன்னா நான் வந்து வெளியில் பார்க்குறதுக்கு நம்ம நல்லா இருக்கும், ஆனால் உள்ளே இருக்கிற கஷ்டங்கள் அது நமக்கு தான் தெரியும், நான் பார்க்குறவங்களுக்கு தெரியாது இல்லையா? கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படிங்கிறது பெரியவங்க சொல்லியிருக்காங்க, அதை அனுபவித்து சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த மாதிரி நான் நிலவாசலில் வந்து எலுமிச்சம்பழம் வைக்கிறது. அதே மாதிரி வெள்ளி செவ்வாயில் வார வாரம் பண்ணாடி மாதத்தில் ஒரு தடவையாவது என்னுடைய வீட்டுக்கு வந்து நான் டிஷ்டி சுற்றி போட்டுருவேங்க. ரொம்ப நல்லது அந்த மாதிரிலாம் செய்கிறது. அதே மாதிரி வந்து நிலவாசல் பூஜையும் வந்து வார வாரம் பண்ணாட்டாலும் உங்களுக்கு நேரம் இல்லை வேலைக்கு போகிறங்கிறவங்க மாதத்தில் ஒரு தடவையாவது செய்யுங்க. ஏன்னா குலதெய்வம் வந்து மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடத்த வந்து நம்ம மங்களகரமாக சுத்தமாக வச்சுக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இங்கே என்னுடைய மாட விளக்கு ஸ்டாண்டில் வந்து மாட விளக்கு வந்து வச்சு ஏற்றிருக்கேன். இது வந்து எனக்கு இந்த மாட விளக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சீரில் வச்சது. இந்த மாதிரி சின்ன சின்ன விளக்கு, இதோட பெருசு இதோட பெருசுன்னு செட்டாக வச்சுருந்தாங்க. இதெல்லாம் மேலே தான் இருந்துச்சு. இப்போ மாடை ஸ்டாண்டு வைக்கமே அதில் மாட விளக்கு வைக்கலாமே அப்படின்னு எடுத்து அழகாக ஏற்றிருக்கேன். அந்த காலத்தில் தான் மாட விளக்கெல்லாம் வச்சு ஏற்றுனாங்க. இப்போ மாடர்னான காலம், மாடல் மாடலாக விளக்கு வந்துருச்சு. யாரும் மாட விளக்கு அவ்வளோதான் ஏற்றுறதில்ல. நம்ம வந்து இதில் ஏற்றலாமேன்னு ஏற்றிருக்கேன். எப்படி நல்லா இருக்கா இந்த மாட விளக்கு ஸ்டாண்டில் மாட விளக்கு எப்படி இருக்குது, நல்லா இருக்குல்ல? பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குல்ல. இந்த இடத்துல வந்து எனக்கு ஈவினிங் டைம் விளக்கேற்றுறதுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த விளக்கு ஏற்றுறது, மட விளக்கு வந்து சூப்பராக இருக்குது. அப்படியே நம்ம பூஜை பண்ணிவிட்டு உள்ளே போனோம்னா ஒரு ஸ்டூல், மரல் ஸ்டூலில் இங்கே வந்து விநாயகர் வச்சுருக்கேன். தம்ம தங்க தாமரையில் உருளி வச்சு வாசனை திரவியங்கள்லாம் போட்டு அதில் பூக்கள் போட்டு நம்ம விநாயகர் ஜம்முன்னு உட்காந்துருப்பார். நம்மளோட வீட்டு வாசலை பார்க்குற மாதிரி தான் நான் வச்சுருக்கேன். வர்றவங்க இவங்களை பார்க்குற மாதிரி விநாயகர் வந்து வாசலை பார்க்குற மாதிரி வச்சுருக்கேன். அதே மாதிரி நம்ம நிலவாசல் மேலே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் பாதம் எடுத்து நம்ம வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி வந்து ஒரு ஃபோட்டோ மாட்டியிருக்கேன். ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கும். மகாலட்சுமி தாயார் வந்து பார்க்குறதே அவ்வளோ அழகாக இருப்பாங்க, மங்களகரமாக. இது வந்து பார்த்திங்கன்னா நான் மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். நான் வந்து ஃபுல் க்ரீனில் வந்து சேலை வந்து ஃபுல் க்ரீனாகவும் மகாலட்சுமி தாயார் மட்டும்தான் போட்டிருந்தேன். ஆனால் எனக்கு வந்தது ஆஃப் க்ரீன் ஆஃப் பிங்க்கு அந்த மாதிரிலையும் கோமாதாவும் சேர்த்து வந்துருந்துச்சு. நான் வந்து இது வந்து எனக்கு வீடு பார்த்த உடனே இது நான் ஃபோ ஆர்டர் பண்ணி வாங்கினேன். ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை அந்த ஃபோட்டோ வந்துச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மகாலட்சுமி தாயார் மட்டும்தான் போட்டிருந்தோம். ஆனால் கோ கோமாதாவில் எல்லா தெய்வங்களும் அடங்கியிருக்கு. அப்போ மகாலட்சுமியோட சேர்த்து எல்லா தெய்வங்களும் வந்திருக்கு. நம்ம எதுக்கு இதை ரிட்டர்ன் பண்ணுவோம் அப்படின்னு என்னோடய டியூப் லைட் மண்டைக்கு லேட்டாக வந்து ஒரு பல்ப் எரிஞ்சிச்சு. சரி, இதை வந்து திருப்பி அனுப்ப வேண்டாம் வச்சுக்கலான்னு வச்சுக்கிட்டேன். வீடு வந்து கிரகப்பிரவேசம் பண்ணும்போது கணபதி ஹோமம் பண்ணுவோம்ல, அப்போ ஐயர்கிட்ட கொடுத்து இதை வந்து பூஜையில் வச்சு பூஜை பண்ணிவிட்டு என்னுடைய நிலவாசலில் மாட்டிட்டேன். ரொம்ப நல்லாயிருக்கும். மகாலட்சுமி தாயார் இடுப்பில் வந்து அந்த குடம் நிறைய தங்க காசு வச்சு பாதம் எடுத்து நம்ம வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி இருக்கும். அது பார்க்குறதுக்கே அவ்வளோ பாசிட்டிவாக மங்களகரமாக இருக்கும் இந்த இடமே. இது நல்லா வந்து நான் வெள்ளி செவ்வாய்க்கு பன்னீர் வச்சு சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு பூ போட்டிருப்பேன். இந்த இடம் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டை பார்த்துருக்கணும், விநாயகர் ரோட்டை பார்த்துருக்கணும். அப்படி தான் நம்ம வந்து எப்போதுமே ஃபோட்டோ வைக்கணும். அடுத்து அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா என்னுடைய குட்டி கிருஷ்ணர் இருக்கார். இவர் வந்து இவரும் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக அழகாக இருப்பார். அவருக்கு ஒரு சின்ன உருளி வாங்கினேன். அதில் வந்து பூக்கள்லாம் போட்டிருக்கேன். ரெண்டு பக்கமும் கேண்டில் வச்சுருப்பேன். ஜம்முன்னு நிற்பார். இந்த இடமும் பார்க்குறதுக்கு ரொம்ப பாசிட்டிவாக மங்களகரமாக இருக்கும் என்னுடைய வீட்டில். அப்படியே இதை சுற்றி அப்படியே வந்தோம்னா என்னுடைய பூஜை அறை. இந்த பூஜை அறையிலையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா விளக்கேற்றி நல்லா தீப தூபமெல்லாம் காய்ச்சி மங்களகரமாக கம கம கமன்னு இருக்கும். வீடே வந்து ஒரு கோயில் மாதிரி இருக்கும். நல்லா ஒரு பாசிட்டிவ் நிறைந்து இருக்கும். வெள்ளிக்கிழமை வந்தாவே வீடும் சுத்தமாக இருக்கும், நம்மளுடைய மனதும் சுத்தமாக இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த வெள்ளிக்கிழமை பொழுது வந்து வீடு வந்து அவ்வளோ ஒரு பாசிட்டிவாக மங்களகரமாக நல்ல வாசனையோடு இருக்கும்போது மனசு வந்து அவ்வளோ ஒரு நிறைவாக இருக்கும், நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். எவ்வளோ கஷ்டங்கள் கவலைகள் இருந்தாலும் இந்த வெள்ளிக்கிழமை வந்துட்டால் எனக்கு அப்படியே என்னோடய மனசு வந்து ரொம்ப லேசாயிரும் என் பூஜையெல்லாம் பண்ணும்போது. அந்த பூஜையை முடிச்சுட்டு அப்படியே வந்தீங்கன்னா என் டைனிங் டேபிளில் வந்து ஒரு புத்தர் வச்சுருக்கேன். அவருக்கு பின்னாடி வந்து அழகாக மணி பிளான்ட் வச்சுருக்கேன். அது ரொம்ப அழகாக செழித்து வளர்ந்துருக்கு. அதில் ஒரு சின்ன கொடி வந்து எடுத்து வச்சேன். அந்த கொடியை வந்து நம்ம புத்தர் கழுத்தை சுற்றி போடலாம் அப்படின்னு. அந்த கொடியுமே சூப்பராக வளர்ந்துருச்சுங்க. நம்ம புத்தர் கழுத்தை சுற்றி அப்படியே கீழே வந்து அப்படியே வளைஞ்சு நம்ம அந்த பாட்டுக்கே போகிற மாதிரி அளவுக்கு வந்து அந்த கொடி வந்து வளர்ந்துருச்சு. நல்லாயிருக்கும். நான் அடிக்கடி வந்து இதை வாரத்தில் ஒரு நாள் வந்து சுத்தம் பண்ணி தண்ணியை சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருவேன். ரொம்ப செழிப்பாக நல்லாயிருக்கும். இந்த மணி பிளான்ட் செடியும் பார்க்குறதுக்கு நல்லா பாசிட்டிவ் இருக்கும், மங்களகரமாகவும் இருக்கும்.
சூப்பராக இருக்குல்ல? எனக்கு இந்த மாதிரி கொடியெலாம் வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதாவது அந்த குட்டி விநாயகரை சுற்றி வெற்றிலை கொடி, நம்ம நிலவாசலில் வெற்றிலை தோரணம், இதே மாதிரி மணி பிளான்ட் செடியிலேயே புத்தருக்கு வந்து ஒரு வெற்றி இது மணி பிளான்ட் மாலை போட்டது ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப அழகாகவும் வளருதுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்மளுடைய பாசிட்டிவ் நிறைந்த வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்தால் நம்ம வீடு மங்களகரமாக பாசிட்டிவாக இருக்கும். என்னோடய வீட்டில் எப்போதுமே இப்படி தான் வெள்ளி செவ்வாய் இருக்கும். அதை தான் உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. டாட்டா, பாய்.